Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா தலைவலிங்க. சோ தலைவலி ஏன் வருது அப்படின்னே தெரியாம சில பேருக்குலாம் வரும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அப்போதைக்கு தலைவலியை வந்து குறைச்சிக்கிறதுக்காக ஒரு வலி நிவாரண மாத்திரை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர்லாம் தைலம் எடுத்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதை அப்ளை பண்ணா எனக்கு சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆனா அது வந்து டெம்பரவரி சொல்யூஷன்ஸ் மட்டும் தாங்க கிடைக்கும், ஒரு பெர்மனண்டான சொல்யூஷன்ஸ் கிடைக்காது. இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் வர்மா பாயிண்ட்ஸ் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு ஆயில் ரெமெடி பார்க்க போறோம். நெக்ஸ்ட் நம்ம மைண்டை காமா வச்சுக்கிறதுக்கான ஒரு முத்ரா பார்க்க போறோங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம தலைவலி ரெடியூஸ் ஆகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு தலைவலி ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுத்தமான காத்து இல்லாம இருக்கும் இல்லையா, அதனால தலைவலிக்குங்க. அதுக்கப்புறம் பசியால ஏற்படக்கூடிய தலைவலி, முந்தைய நாள் சரியான தூக்கம் இல்லாம இருக்கக்கூடிய தலைவலி, மன அழுத்தம், இன்னொரு முக்கியமான விஷயம் தண்ணியே குடிக்காம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் தலைவலிக்கும். அது மட்டும் இல்லாம மதிய சாப்பாடை அவாய்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் கண்டிப்பா தலைவலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. நம்ம தலைவலியை ரெடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மூலிகை எண்ணெய் சொன்னோம் இல்லையா, அது என்ன எண்ணெய் அப்படின்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து சுக்கு தூள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் வெட்டி வேர் எடுத்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல்ஸ் தான், வெட்டி வேர் வேணும்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் சூடு பண்ணி உங்களுடைய நெஞ்சிலையும் தலையிலையும் தடவணுங்க. ஸோ இப்படி தடவுறது மூலியமா கண்டிப்பா நம்ம தலைவலி ரெடியூஸ் ஆகுங்க. இதை சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சூட்டை ஓட வைக்கும் எண்ணெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது முத்ரா ஃபார் ஹெட்டேக்குங்க. நமக்கு பயங்கரமான ஒரு தலைவலி இருந்துச்சு அப்படின்னா இந்த முத்ராவை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தலைவலி ரெடியூஸ் ஆகும். ஸோ என்ன முத்ரா அப்படின்னா மகா சிரஸ் முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி பண்ணணும்னு பாருங்க. நம்மளுடைய 2 கைகள்லையுமே பண்ணணும். நம்மளுடைய மோதிர விரலை இப்படி மடக்கிட்டு மற்ற 3 விரல்களையும் இப்படி ஜென்டிலா டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மோதிர விரலை இப்படி மடக்கி உள்ளங்கையை டச் பண்ணணும். மற்ற 3 விரல்களும், அதாவது கட்டை விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், இந்த 3 விரல்களையும் ஜென்டலா டச் பண்ணி நம்மளுடைய சுண்டு விரல் வந்து இப்படி நேரா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டெய்லியும் நீங்க ஒரு 15 மினிட்ஸ்க்கு பண்ணுங்க. நமக்கு தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. உங்களுக்கு அப்போதைக்கு தலைவலி இருந்தா கூட இந்த முத்ரா பண்ணிட்டு அவங்களுடைய கை வந்துட்டு வானத்தை மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணுங்க. ஸோ இப்படி தொட மேல வச்சுட்டு வானத்தை மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் உங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு எதுவுமே நீங்க திங்க் பண்ணாம அப்படியே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தலைவலி ரெடியூஸ் ஆகுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த முத்ரா பேரு மகாசிரஸ் முத்ரா. டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் பண்ணுங்க, தலைவலி சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி மைண்ட் ப்ரெஷரை ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான முத்ரா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஹெட்டேக் ரிலீஃப் பண்றதுக்கு ஒரு வர்மா பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா நம்மளுடைய ஐப்ரோ இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ஐப்ரோல இருந்து ஸோ இங்கே வரும்போது இங்கே ஒரு குழி பகுதி மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க ஒரு லைட்டான ஜென்டில் மசாஜ் மாதிரி பண்ணலாங்க. 15 செகண்ட்ஸ் டு 20 செகண்ட்ஸ் மாதிரி பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு 15 to 20 செகண்ட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்க லைட்டான ஒரு ஜென்டில் மசாஜ் பண்றது மூலியமா கண்டிப்பா நமக்கு ஹெட்டேக் வந்துட்டு ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ அடுத்தது ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர். அதாவது ஹெட்டேக் வந்து இருக்கும்போது நமக்கு சடனாக அது ரெடியூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஹேண்ட்ல இந்த மாதிரி இப்படி பெருவிரல் இப்படி வந்து ஒட்டி வைக்கும்போது இங்க ஒரு மேடு பகுதி மாதிரி இருக்கும் பாருங்க. ஸோ இந்த மேடு பகுதி மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடம் தான் வந்துட்டு நீங்க ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இப்படி நீங்க ப்ரெஸ் பண்றது மூலியமா கண்டிப்பா நமக்கு தலைவலி வந்துட்டு கண்டிப்பா ரெடியூஸ் ஆகுங்க. அடுத்தது இன்ஸ்டன்டா ஒரு மிக்ஸ் குடிக்கலாங்க. ஸோ என்ன அப்படின்னா சுக்கு பொடி, எலுமிச்சை சாறு, கொஞ்சமா உப்பு, இதை கலந்து டெய்லியும் காலையில நீங்க வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். நமக்கு ஜீரணம் ஆகாம ஏற்படக்கூடிய தலைவலிக்கு இது ஒரு பெஸ்ட் சொல்யூஷனா இருக்குங்க. நமக்கு ஹெட்டேக் வரக்கூடாதுன்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. காலையில வெறும் வயிற்றுல சுடுதண்ணி பிளஸ் சுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மதிய சாப்பாடை அவாய்ட் பண்ணக்கூடாது. தலைக்கு வாரத்துக்கு 3 முறையாவது நல்லா எண்ணெய் வைக்கணும். முக்கியமா தியானம் பண்ணணுங்க. அடுத்தது ஸ்கிரீன் டைம், நம்ம ஃபோன் பார்க்குற டைம், ஃபோனு, டிவி, லேப்டாப் எல்லா டைமுமே கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா நம்மளுடைய தலைவலி அப்படிங்கிறது வரவே வராதுங்க. சிறிய மாற்றங்கள் தான் பெரிய தலைவலிக்கு ஒரு தீர்வா அமையும். ஸோ இந்த முத்ரா, இந்த புள்ளி, அது மட்டும் இல்லாம இந்த எண்ணெய், நான் சொன்ன இந்த உணவுகள், இதெல்லாம் எடுத்துக்கிறது மூலியமா கண்டிப்பா நமக்கு தலைவலி அப்படிங்கிற பிரச்சனை லைஃப் லாங் வரவே வராதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தலைவலிக்குது அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய யோகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. நன்றி.